நண்பர்களே வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய நோபல் பிரைஸ், அதாவது அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கணுங்கிற அவருடைய அப்சஷன், அந்த ப்ரைஸ் எனக்கு வேணும் வேணும்னு சொல்கிறதுனுடைய சொல்லப்படாத கதை, அன்டோல்ட் ஸ்டோரி, அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். அவர் எப்போ சொன்னாலுமே நான் ரெண்டு நாட்டுக்கு இடையில போகிறேன், நான் டாரிஃபை வச்சு, அதாவது வரி போட்டுருன்னு மிரட்டி முடிச்சு வச்சேன் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சரி, அதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த டொனால்ட் ட்ரம்ப்னு பெயரை கேட்டாலே சில பேருக்கு சிரிப்பு தான் வரும், சிலருக்கு எரிச்சல் வரும். சோசியல் மீடியா புயல், அவர் வந்து சோசியல் மீடியாவில் தான் இட உடம்பா எழுதி ஒரு அடாவடித்தனம் பண்ணுறதும் நினைவுக்கு வரும். ஆனால் இப்போ அவர் வந்து தன்னை வந்து உலக அமைதியின் தந்தை அப்படின்னு அவருக்கு அவரே நினச்சிக்கிறாரு. அதனால் நோபல் அமைதி பரிசு வந்து தனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பல வருஷங்களாக அவருக்கு ஒரே கனவு. சரி, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் கதை வந்து ஒரு நாடகம் கிடையாது, இது ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டடீஸ் மாதிரி, அதாவது மனநிலையை பற்றிய படிப்பு மாதிரி. அதைத்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ட்ரம்ப்புன்னு பேரை சொன்னாலே உலகமெல்லாம் அது தலைப்பு செய்தி தான். ஆனால் இந்த முறை அவர் தலைப்பு செய்தியில் வந்தது வந்து, நான் ஏழு சண்டைகளை நிறுத்திட்டேன், ஆனாலும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். யுனைடெட் நேஷன் மீட்டிங்கில் அவர் சொன்னது, in just seven months I have ended seven unendable wars. அதாவது ஏழு மாதத்தில் முடிக்க முடியாத, தீர்க்க முடியாத ஏழு சண்டைகளை, போர்களை நிறுத்தினம்னு சொல்லி கதை விட்டார். அது என்ன போர்களா அப்படின்னு கேட்டால், சின்ன சின்ன இடங்களில் சின்ன சின்ன ஸ்கர்மிசஸ், ஒரு லோக்கல் லோக்கலைஸ்டு வார்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறத கூட இவர் வந்து பெரிய சண்டைன்னு கணக்கெடுத்துக்கிட்டு பேசுகிறது ஒன்று. அடுத்து இவர் சொல்கிற அந்த பல நாடுகளில் உள்ள பிரச்சனைகள் வந்து பிரச்சனை எல்லாம் தீர்ந்த மாதிரி கிடையாது. இப்போதைக்கு மாற்றி மாற்றி சுட்டுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் குறைச்சின்னு இருக்கலாம், அப்படி வேணால் சில இடங்கள்ல இருந்தது, அது எல்லா இடத்துலையும் அதுவும் கிடையாது. சரி, அப்படி இருக்கையில் ட்ரம்ப் மைண்டில் மட்டும் பீஸ் மிஷன் சக்ஸஸ் அப்படின்னு மைண்டில் போயிடுது. சரி, அவர் இன்னொரு பெரிய மாஸ்டர் கிளைம் என்ன சொன்னார்னா, இந்தியா பாகிஸ்தான் ச சண்டையை இருபத்தி நாலு மணி நேரத்தில் டாரிஃப் போட்டுருன்னு சொல்லி மிரட்டி முடிச்சு வச்சோம்னு சொல்லி கதை விட்டார். அவர் என்ன சொன்னார்னா, நான் சொன்னேன் பெரிய மிகப்பெரிய அளவில் டாரிஃப் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்தில் சண்டை நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு போடு போட்டார். சரி, அந்த இந்தியா வந்து மூணாவது நாடு தலையிடுறதுக்கு வந்து நாங்கள் இடம் கொடுக்கல அப்படிங்கிறத திரும்ப திரும்ப தெளிவாகவே சொல்கிறாங்க. பாகிஸ்தானும் அப்பப்போ சொல்கிறாங்க, சில நேரம் அமெரிக்கா தலையிட்டதுன்னு கதை விடுறாங்க. ஏன்னா அவங்க அடி வாங்குறத தாங்காமல் எல்லா இடத்துலையுமே மாட்டி விட எப்படி இந்தியா நிப்பாட்ட சொல்லுங்கன்னு சொன்னவங்க. சரி, அப்படி இருக்கையில் இவர் ஏன் இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தணும்னு சொல்கிறாருங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். சரி, அது என்னன்னு பார்ப்போம். இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது முத பயங்கரவாதிகளுடைய முகாம்களை மட்டும் ஒரு ஒன்பது இடத்துல நம்ம நாட்டு விமானப்படை போய் குண்டு போட்டு தகர்த்தது. அதில் நிறைய பயங்கரவாதிகள் அவங்க குடும்பத்தில் அந்த கேம்பில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் செத்ததாக தகவல். பாகிஸ்தான் ஏற்கனவே இப்படி ஒவ்வொரு தடவை அடி வாங்கையில பதிலுக்கு மிரட்டிட்டு விட்டது. இந்த தடவை ஆசிம் முனீர் ஒரு வித்தியாசமான ஆள். அந்த ஆள் தோற்று போனவனுக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல்னு பட்டம் கொடுத்துக்கிட்டவன். இதில் என்ன ஆச்சரியப்பட வேண்டியிருக்கு, இந்த இந்தியா மேலே இந்தியாவுடைய பலத்தை தப்பு கணக்கு போட்டு அவன் வந்து ராக்கெட் விடுறது, ட்ரோன் விடுறது எல்லா வேலையும் பண்ணோடனே நம்ம நாட்டிலேருந்து அடித்த அடியில் நாலு நாளில் அவங்களால எந்திக்க முடியல. தகவல் வந்து அந்த நாட்டில் உள்ள இந்த அணு குண்டு வச்சிருக்கிற இடங்கள், அணு ஆராய்ச்சி நிலையங்கள், அணுகுண்டு தயாரிக்கிற இடங்கள், கேராங்கிற மலைப்பகுதி, அந்த பகுதியோட வெளியே எதுவும் வரவிடாமல் அந்த ரூட், அந்த கேட்டவே குண்டு போட்டு த தகர்த்துட்டாங்கங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது. அது மட்டும் இல்லை, ராவல்பிண்டியில் இவங்க இராணுவ தலைமையக பக்கத்திலேயே நம்ம பிரம்மோஸ் போய் விழுந்தது. இந்த மனிதர், இந்த ஃபீல்டு மார்ஷல் பட்டம் போட்டுக்கிட்ட மனிதர் வந்து ஃபீல்டு மார்ஷல் ஒரு வேளை தோற்று போய் ஓடி யார்கிட்டயா சரண்டர் ஆகி விழுந்தால் கூட கொடுக்கலாம்னு அந்த நாட்டில் புதுசாக கொண்டு வந்துருக்காங்களோ யாருக்கு தெரியும். இந்த மனிதர் போய் பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாருங்கிற தகவலும் உண்டு இந்த நம்மளுடைய ராக்கெட் தாக்குதல் நடக்கும்போது. சரி, அப்படி நடக்கும்போது மூன்றாவது நாள் போர் நடக்கும்போது ஜேடி வான்ஸ், அதாவது அமெரிக்க துணை ஜனாதிபதி, அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர் வந்தது. அவர் வந்து இருந்த நேரத்தில் தான் இந்த பகல்காம் கொடூர தாக்குதல், நம்ம நாட்டு சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்ட பயங்கரவாதிகள் சுட்டு கொன்னது. இருபத்தாறு பேருக்கு மேலே மரணம் அடைந்தார்கள். அந்த அவர் வந்து இந்தியா வந்திருந்த நேரம் அது. அது நடந்து ரெண்டு மூணு வாரத்தில் நம்ம பதிலடி கொடுத்தோம். நம்ம பதிலடி கொடுப்போம்னாங்க. அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் அடி அடின்னு அடித்தாங்க நம்ம நாட்டில் இருந்து. இப்போ அவர் கால் பண்ணி என்ன சொன்னார்னா, பிஎம் மோதிட்டு அவர் பேசினார், அது உண்மை. நீங்கள் இந்த மாதிரி இதை நிறுத்தலைன்னா அவங்க பெரிய அளவில் இந்தியா மேலே குண்டு போட தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே, அப்படி அவங்க போட்டாங்கன்னா அவங்க கனவுல நினைக்காத அளவுக்கு நாங்கள் அடிப்போம், ஒழிச்சிருவோங்கிற மாதிரி பிஎம் பதில் சொன்ன உடனே அவங்க பேசாமல் விட்டாங்க, எதுவுமே பேசலை. அங்கே உள்ள செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர்ஸ்லாம் பேசி, இல்லை இதுக்கு முடிவு வரணும் வேணால் அதெல்லாம் நீங்கள்லாம் தலையிடாதீங்க, பாகிஸ்தான் தான், ஆனால் நாங்கள் வந்து பயங்கரவாதிகள் முகாம் தான் குண்டு போட்டோம், அவங்க எங்கள் மக்கள் பகுதியில் குண்டு போட்டு எங்களுடைய இராணுவ தளங்களை குறி வச்சு அங்கேருந்து ட்ரோன் மற்றும் ராக்கெட்லாம் ஏவுனதுனால நாங்கள் விட போகிறதில்ல. இப்போ பாகிஸ்தான் தான் அதுக்கு சண்டை நிறுத்தணும்னா அவங்க தான் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும், நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து தெளிவாக பாகிஸ்தானுக்கு யூஎஸ் சொல்லிடுச்சு. சவுதி அரேபியா இவங்கெல்லாம் வந்து நீ நேராக போய் விழுந்தா தான் உண்டு, நம்ம சொல்லி இந்தியா கேட்க போகிறது இல்லைன்னு சொன்ன பிறகு அங்கே உள்ள D G M O, director general military operation, பொதுவாக ஒரு நாடு ரெண்டு நாடுகளுக்குள்ள மிலிட்ரி கான்டாக்ட் வந்து அந்த டைரக்டர் ஜெனரல் மிலிட்ரி ஆப்ரேஷனுங்கிறவங்க தான் பண்ணுவாங்க. பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ வந்து இந்தியாவுடைய டிஜிஎம்ஓவுக்கு அந்த நாலாவது நாள் மத்தியான நேரம் ஃபோன் பண்ணுறாரு. இங்கே இவங்க ரிட்டர்ன் பண்ணல, காலை ரிட்டர்ன் பண்ணல. ப்ராபபிளி இங்கே டிஜிஎம்ஓ வந்து பொலிட்டிக்கல் கிளியரன்ஸ்க்காக இது இந்த மாதிரி அங்கங்கே உலக அளவில் பேசி நடக்கலைன்னு சொல்லி பாகிஸ்தான் நேரடியாக தலையிடுறாங்கிறதுனால இவர் பொலிட்டிக்கல் கிளியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கழித்து என்னன்னு கேட்கும்போது தயவுசெய்து சண்டை நிப்பாட்டுங்க, விட்டு போதும், இதை தாங்க முடியலைன்னு அவர் சொல்லி நாங்களும் எதுவும் அனுப்பலை, நீங்கள் குண்டு போடாதீங்கிற மாதிரி கேட்டு சண்டையை நிறுத்த சொல்லி வேண்டிக் கொண்டது பாகிஸ்தான் தரப்பு. இப்போ என்னுடைய கருத்து இதில் என்னென்னா, இந்தியா இந்த அதிகாரிகள், அதாவது மிலிட்ரி அதிகாரிகள் மட்டத்தில் சொன்னது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் தான் நாங்கள் வந்து பயங்கரவாதிகள் முகாம்களுக்கு குண்டு போட்டோம். ஏன்னா அவங்க எங்கள் மக்களை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டு போனாங்க. அதனால் பாகிஸ்தான் அவங்களுக்கு இடம் கொடுக்குறது தவறு, அந்த முகாமை நாங்கள் அழித்தோம். நீங்கள் ஆனால் பதிலுக்கு எங்களுடைய மக்கள் குடியிருக்கிற பகுதியிலையும் இராணுவ முகாம்கள் இருக்க பகுதியிலையும் நீங்கள் குண்டு போட முயற்சி பண்ணீங்க. எங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து நாங்கள் பாதுகாத்துக்கிட்டோம். ஆனால் அவங்க சைடில் வந்து வான் பாதுகாப்பத்தை மொதல் உடைச்சாங்க, போட்டால் குண்டு ஒட்டு மொத்தமாக முதல் நாளே கழட்டி விட்டாங்க. அது அந்த சண்டே பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், நம்ம தெளிவாக போடணும்னா இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் வந்திருக்கு, அதையும் போடுறேன். அதனால் நீங்கள் உத வாங்கிக்கிட்டு இப்போது ஆரம்பிச்சிச்ச நீங்கங்கனால சண்டை வேண்டாம், நாங்கள் நிறுத்துகிறோம், இந்தியாவை நிறுத்துன்னு சொல்லி பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் உங்கள் பொலிட்டிக்கல் லீடர் உடன் சொல்லியிருக்கணுமோ என்னமோ எனக்கு தெரியலை. ஏன்னா டிஜிஎம்ஓ லெவலில் அவங்க பேசி சரி நீ நிறுத்து நாங்கள் நிறுத்துறோம்னு இவங்க சொல்லி நிப்பாட்டினாங்க. இதுதான் நடந்தது. பாகிஸ்தான் உடனே நாங்கள் அந்த அசீம் முனீர் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டவன் வந்து நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படி இப்படின்னு ஓட்டி விட்டுக்கிட்டு என்ன வெற்றி நாங்கள் இல்லைன்னா நாங்கள் உதப்பாங்கன்னு பயமாக என்னன்னு தெரில. அங்கே மக்கள்கிட்ட நாங்கள் போரில் வெற்றி அடைந்தோம், ஆமாம் வெற்றிகரமாக மண்டி போட்டு போகிறேன்னு பாட்டினாங்க. அது என்ன உண்மைன்னு சொல்லலாம். இதுதான் நடந்தது. இதை டொனால்ட் ட்ரம்ப் நான் தான் நிறுத்தினேன், இப்போ பெரிய வரி போட்டுருன்னு சொல்லி மிரட்டி நிறுத்தினேன். அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அந்த ஆள் வரி போட்டார். அதனுடைய காரணங்கள் அகைன் அவருடைய ஈகோ தான் காரணம். அதை பற்றி இன்னொரு வீடியோ தெளிவாக இன்னும் ரெண்டு நாளில் நான் போடுறேன். இப்போதைக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தணும்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிற வாதமானது, கிளைம் அவர் சொல்கிறது வந்து அவர் சொல்கிற பல பொய்களில் இதுவும் ஒரு முக்கியமான பொய். அதுதான் மறுக்க முடியாத உண்மை. சரி, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இவர் பேசுகிறதெல்லாம் மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பார்வையில் எதை எடுத்தாலும் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு, நோபல் பிரைஸ் பீஸ் ப்ரைஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. இதில் பெரிய காமெடி என்னென்னா, அவர் டீம் வந்து ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ விட்டாங்க. அதில் அவர் ஏதோ நோபல் பிரைஸை தகுதியானவர்னு கொண்டு வர்ற மாதிரி காட்டும்போது அந்த பதக்க படம், நோபல் பிரைஸ் படமே தப்பான ஒரு படத்தை வச்சு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு நோபல் பிரைஸ் எனக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு தவிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கிரே பெரிய அமெரிக்க நாட்டினுடைய பெரிய ஜனாதிபதிங்கிறது தான் இவருடைய நகைப்புக்குரிய நிலைமை. சரி, இதை விட சுவாரஸ்யமானதுன்னா அவர் தனக்குத்தானே நாமினேட் பண்ணுற வேலையும் செய்துக்கிட்டு இருந்தார். எப்படின்னா, கூட்டாளி நாடுகளையும் அழுத்தம் கொடுத்து என்னை நாமினேட் பண்ணுங்கன்னு. இப்போ இஸ்ரேலில் பெஞ்சமின் நேத்தன் யாகு வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை நாமினேட் பண்ணார், அவருக்கு இப்போ இது நோபல் ப்ரை ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுடைய உதவி தேவை. ஏன்னா இஸ்ரேலுடைய நிலைப்பாடு அங்கே சுற்றி பயங்கரவாதிகள், சில இஸ்லாமிய நாடு, எல்லா நாடுகளும் கிடையாது, சில நாடுகள் சிரியா மாதிரி, சில நாடுகள் ஈரான் மாதிரி, இந்த நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கிறவங்க. ஸோ அதையும் மீறி தாக்கு பிடிக்கிறாங்கன்னா இஸ்ரேலுடைய வலிமை ஒரு பக்கம் இருந்தால் கூட அது மட்டும் பத்தாது. ஏன்னா ஒரு குட்டி நாடு சுற்றி இருக்க அரபு நாடுகளை தாக்கு பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஓகே, இஸ்ரேல் சரி எல்லாம் சரியானா குண்டு போடும்போது அப்பாவி மக்கள் இறக்குற இறக்குறாங்கிறது ஒரு கொடூரமான உண்மைதான். ஆனால் அதை இஸ்ரேல் மட்டும்தான் காரணம் சொல்கிறது தவறு என்பது நம் கருத்து. ஏன்னா ஹமாஸ் மாதிரி ஹவுதி, ஹமாஸ் இவங்கெல்லாம் வந்து இஸ்ரேல் மக்கள் மேலே குண்டு போட்டு ஹமாஸ் வந்து ஆயிரக்கணக்கான பேரை கொன்னுட்டு திடீர்னு அமைதியாக இருந்த நேரத்தில் இஸ்ரேல் உள்ள புகுந்து அமைதியாக இருந்த மக்கள், கொண்டாடி இருந்த மக்களை வந்து ஆயிரக்கணக்கானவர் கொண்டு இரநூத்தம்பது பேருக்கு மேலே பிணை கைதிகளாக கொண்டு வராங்க. அதனால தான் ரெண்டு வருஷம் மூணாவது வருஷம் ஆகிப்போச்சு இப்போ சண்டை தற்காலிக நிறுத்தத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இப்போ ஆரம்பிச்சு வைக்கிறது பயங்கரவாதிகள். இதனால் பாதிப்படைகிறது, இவங்க பதிலடி கொடுக்கும்போது பாதிப்படைகிறது வந்து அப்பாவி மக்கள்ங்கிறது ஒரு கொடூரமான நிலைமை தான். அது வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்காக இஸ்ரேல் செய்கிறது தான் தப்பு, ஹமாஸ் செய்கிறது சரின்னு ஏற்றுக்கிறது வந்து ஒருதலை பட்சமான முட்டாள்தனமான வாதமாக இருக்கும் என்பது நம் கருத்து. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பெஞ்சமின் நேத்த நேத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஈகோ பற்றி அவருக்கு தெரியும். ஸோ அவரை ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கு அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாம், அவர் கிரேட் மேன் அப்படி ரெண்டு சொல்கிறது வந்து அவருக்கு தேவைங்கிறதுனால அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஒரு ட்ரிக்காக வச்சுக்கலாம் அவர் பண்ணுறது. சரி, பாகிஸ்தானில் ஆசிம் முனீர் போய் அவங்களுக்கு அவர் இது இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்துறீங்க, இவன் அடி வாங்கிட்டு ஓடி ஒளிஞ்சவன் ஆசிம் முனீர், அவன் அதனால் ப்ரைஸ் கொடுக்கணும். யார் குற்றவாளி? இங்கே இருந்து பாகிஸ்தான் மண்ணில் இருந்து பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ளே அனுப்பி அவங்கள அப்பாவி மக்களை கொலை செய்ய வச்ச ஒரு குற்றவாளி. ஸோ பயங்கரவாதியை முகாமை தாக்கும்போது எங்கள் நாட்டு சாவரனிட்டி, அதாவது ஓகே இறையாண்மைன்னு சொல்லும்போது அந்த நாட்டில் மற்ற நாட்டுக்கு விரோதமான பயங்கரவாதிய முகாம்களை அனுமதிக்கிறது மட்டுமல்ல, அவங்கள வளர்த்து விடுறது, ஃபண்டிங் பணம் கொடுக்கறது, எல்லா செயல்பாடையும் ட்ரைனிங் கொடுக்குற எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்து கொண்டு அப்போ பதிலடி கொடுக்கும்போது வாங்கித்தான் ஆகணும். இந்தியாவுக்கு ரைட் செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது தற்பாதுகாப்பு அதிகாரம் இந்தியாவுக்கு இருக்கிறது என்பது உலக அளவில் ஒப்புக்கொண்டது. இப்போது ஒரு ஒசாமா பின்லேடனை வந்து சுட்டு கொல்றதுக்கு பாகிஸ்தான் ஆர்மி பராக் பக்கத்திலே ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட ஒசாமா பின்லேடன் தங்கியிருந்தான். இவங்க ஹெலிகாப்டரில் வந்து சீ கேர்ள்னு சொல்லி அவங்க வந்து சுட்டு காலி பண்ணிட்டு தூக்கிட்டு போனாங்க, பாடியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போது அவங்க சாவரின்ட்டி போய் போகலையா? ஏன்னா பயங்கரவாதி, உலக அளவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதி. அதே மாதிரி இந்தியா குண்டு போட்டதும் ச தடை செய்யப்பட்ட உலக அளவில் யுனைடெட் நேஷனில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் முகாம்கள். அதனால் அந்த அதே ஆஸ்ட்ரிக் படி பார்த்தா இந்தியா செய்தது முழுக்க முழுக்க சரியே, தற்பாதுகாப்புக்கு அது. அதாவது உலக அளவில் இது போட்டது தப்புன்னு யாருமே சொல்லலை. ஆனால் ஆசிம் முனீருக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதிக்கு வந்து என்ன பிரச்சனைனா, அந்த நாட்டு மக்கள் அந்த இராணுவத்தை மதிப்பது இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தங்க தன்னுடைய இருப்பை ஸ்டடி பண்ணிக்கிட்டதுக்கு ஏதாவது செஞ்சாகணும். அதனால் இந்த அயக்கத்தனத்தை செய்துட்டு திருப்பி சண்டை போட அடி தாங்க முடியாமல் மண்டி போட்டு, ஏன்னா இப்போ சவுதி அரேபியா அமெரிக்கா மூலம் ட்ரை பண்ணி ஒன்றும் நடக்கலை, நேரடியாகவே சண்டை நிறுத்துங்க, நாங்கள் ஒன்றும் குண்டு போடலைன்னு சொல்லி கேட்டு நடந்தது. அதனால் இப்போது ட்ரம்ப்பை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆசிம் முனீரும் ஷபாஸ் ஷரீஃபும் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரும் அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இவர் டொனால்ட் ட்ரம்ப்பு யார் யாரெல்லாம் அடக்கி பிடிக்க முடியுமோ அவங்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அதாவது நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நார்வேல உள்ள நோபல் கமிட்டிக்கு பிடிக்காத விஷயமே இதுதான். இந்த மாதிரி செல்ஃப் கேம்பெயின் இருந்தாலோ இப்படி யாராவது லாபி பண்ணிக்கிட்டு இருந்தாலோ அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்க வந்து தகுதியை மட்டும் பார்க்குறவங்க. ட்ரம்ப் கண்ணில் இதெல்லாம் வந்து அரசியலாக தெரில, பப்ளிக் ரிலேஷனாக தான் தெரியுது, பிஆர் ஒர்க்காக தான் தெரியுது. அதுதான் பிரச்சனை. சரி, நோபல் பரிசு கிடைக்கலன்னா என்ன ஆச்சு? அடுத்த நாளே சொல்லிட்டாரு, நோபல் கமிட்டி வந்து பயாஸ்டாக இருந்தது, ரிக்டு, ரிக்னா ஊழல் பண்ண மாதிரின்னு வச்சுக்கிட்டோமே. பாலிட்டிக்ஸ் ஓவர் பீஸ், அமைதிக்கு பதிலாக அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உளறிட்டு இருந்தார். சரி, அவருடைய ஃபாலோயர்ஸ், அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தான் தகுதி இருந்தது, ஆனால் அவரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்களும் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ட்ரம்ப்பினுடைய கிளாசிக் ட்விஸ்ட்டு. அதுக்கும் மேலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கான அமைதிக்கான நோபல் பிரைஸ் வென்ற மேரியோ கொரினா மச்சாடோங்கிற பெண்மணி, நான் இந்த பரிசை வந்து ட்ரம்ப் சார்பாக தான் வாங்கணுங்கிற மாதிரி போட்டதாகவும், அதாவது அதை டெடிகேட் பண்ணுறங்கிற மாதிரி இங்கிலீஷில் அவருக்காக டெடிகேட் பண்ணுறங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு அடி அடிச்சு விட்டார். ஆனால் ராய்டர் நியூஸ் என்ன சொல்லுச்சுன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் நடந்ததுக்கான இதுவே நிச்சயமாக இல்லை அப்படிங்கிற. அப்போது ட்ரம்ப்பு மோடி என்கிட்ட பேசினார், ரஷ்யா ஆயில வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அப்பப்போ அடிச்சு விட்ற மாதிரி இதுவும் அவர் அவிழ்த்து விடும் பொய்களில் ஒன்றாக இருக்கலாமோ அப்படிங்கிற ராய்டர் சொல்கிற செய்தி இப்படி பார்த்தா அது பொய்யா கூட இருக்கலாம். அப்போது உலக அளவில் நோபல் பிரைஸில் பல விஷயங்களை கொடுக்குறாங்க. அதாவது அமைதிக்கான நோபல் பிரைஸு, விஞ்ஞானிகளுக்கு, அந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு, அப்படி பல விஷயங்களை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி கேயாஸ், அதாவது குழப்பத்தை உண்டு பண்ணுறது, பொய் பேசுகிறது, இப்போ உலக தலைவராக இருந்து பொய் பேசுகிறது, இந்த மாதிரி ஒரு unlimited lies un unlimited chaos unlimited அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம்னா நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் தான் அது முதலாக வருவாருங்கிறது நம் கருத்து. சரி, இந்த மாதிரி ட்ரம்ப்னுடைய இமேஜினேஷனுக்கு வருவோம். அவர் ஒவ்வொரு பேச்சிலையும் நான் எத்தனை போர் முடித்தேன்னு தெரியுமா? ஒரு நாள் சொல்லுவார் ஆறு சண்டைகளை முடிச்சேன் பாரு, மறுநாள் ஏழு சண்டை முடிச்சேன் பாரு, அடுத்து சொல்லுவார் எட்டு சண்டையை முடிச்சோன்னு சொல்லுவார். கணக்கு வாத்தியாருக்கே குழப்பம் வந்துடும், இது எத் எதைத்தான் கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு சொல்லி. கணக்கு வாத்தியார் இதெல்லாம் இது ச கன்சிஸ்டண்ட்டாக இல்லையேன்னு பார்க்க ஆரம்பிச்சாருன்னா கணக்கு வாத்தியார்களுக்கு தலைவலி வந்துடும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி, அவருடைய அமைதி ஸ்ட்ராட்டஜி என்ன, பீஸ் ஸ்ட்ராட்டஜி என்ன? டாரிஃப், வரி விதிப்பு. நான் வந்து சில சண்டைகளை வரி போட்டதை நிறுத்தினோடனே அடிச்சு விட்றாரு அவர் பாட்டுக்கு. சரி, எந்த காலத்தில் இதை வந்து அமைதின்னு சொல்லலாம்? உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது புரியாது, குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் அவருக்கு இது வந்து எக்கனாமிக் வெப்பன் ஆஃப் பீஸ் அப்படிங்கிறாரு. அதாவது இது வந்து பொருளாதார ஆயுதமாக, எதுக்கு? அமைதியை உருவாக்குறதுக்கு பொருளாதார வழிமுறையான ஆயுதம்னு அவர் மாறுதட்டிக்கிறாரு. சரி, அவர் அது மட்டும் இல்லை, நோபல் பிரைஸ் வாங்கின மற்றவங்களையும் மட்டம்படுத்தி கேவலப்படுத்தி பேசினார். அந்த பரிசு வாங்கினவங்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொன்னார். உருப்படியாக எதுவும் செய்யலை, ஆனால் அவங்களாம் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்கன்னாரு. அது மட்டும் இல்லை, இந்த நோபல் பிரைஸ் வந்து அது தகுதிக்கு மீறி அதை ஓவர் ரேட் பண்ணி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அதுதான் வேணும்னு இவர் சொல்லிக்கிறாரு. அதுதான் பிரச்சனை. ஓவர் ரேட்டட்னு சொல்லிட்டு அது எனக்கு வேணும்னு கேட்கறது தான் ஐரணி. என்ன பண்ணுறது? உலக தலைவருக்கு நோபல் பரிசு கிடைக்கணுங்கிற ஆசை சாதாரணமாக அது இருக்கக்கூடாதான்னா அது தவறில்லை. ஆனால் அது ட்ரம்ப் விஷயத்தில் அது அப்சஷனாக இருக்குது. பைத்தியம் பிடிச்ச மாதிரி எனக்கு அது வேணும் வேணும்னு நிற்கிற மாதிரி. மனநல புத்தகம் எழுதலாம், மனநல சம்மந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம் இது வந்து.
மூணு காரணங்கள் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தெரியுது. ஒன்று, அவருடைய ஈகோ. நோபல் பரிசு வந்து பணத்தாலேயோ அல்ல அதிகாரத்தாலேயோ அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மற்றவங்கள வச்சு லாபி பண்ணியோ வாங்க முடியாது. ஸோ இவரால் அது முடியலை. சரி, அதனால தான் ட்ரம்ப் கிட்ட அதுக்கு அவரை கொடுக்கு மாதிரி அதுக்கு அவருக்கு இடிக்குது, அவரை கொட்டுது அவருக்கு, இது நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்கிறாரு, நார்வே மாதிரி ஒரு சின்ன நாட்டில் இருக்கும் கொஞ்சம் பேர் சேர்ந்து இதை முடிவு பண்ணுறாங்க. அது அவரே சொன்னார், எ ஸ்மால் பட் ரிச் அப்படின்னு சொல்லி குரூப். அது வந்து ஒரு சின்ன குரூப்பு, ஒரு வசதி படைச்ச நாடு அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு ரெடிக்குலஸாக பேசினார். சரி, அந்த நாட்டு முடிவு அவருக்கு ஜாதகமாக இல்லையே, அதனால் அவருக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. இன்னொன்று ஆப்டிக்ஸ். அவர் மனசில் நோபல் ப்ரைஸ் தான் வந்து அல்டிமேட் பிஆர் ஹெட்லைன் நினைக்கிறார். பப்ளிக் ரிலேஷன், பொதுஜன தொடர்புக்கு ஒரு ஒரு மிக உயர்ந்த தலைப்பு செய்தின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, world's peace maker Donald J ட்ரம்ப்னு headline வரணும், உலக அமைதி உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அவர் வந்து கிரீன்லாண்டை அனெக்ஸ் பண்ண போகிறோம், பனாமா கால்வை திருப்பி எடுத்துக்க போகிறோங்கிறாரு, இந்த பக்கம் கனடாவை ஐம்பத்தோராவது ஸ்டேட்டாக நம்ம சேர்த்துக்கலாங்கிறாரு. இந்த மாதிரி நாடு பிடிக்க ஆசைப்படுறவங்க வந்து உலக அமைதின்னு எப்படி இருக்க முடியும்? ஒரு உலக ஒரு முன்னேற்றம் அடைந்த மிகவும் முன்னணியில் உள்ள, பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் முன்னணியில் உள்ள மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் உலகத்தின் மிக மிகப்பெரிய, அதாவது ஜிடிபியில் தலை சேர் முதல் நிலையில் உள்ள ஒரு நாட்டின் ஜனாதிபதி, அங்கே டெமோக்ரஸி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடக்கும். ரெண்டு நாலு வருஷம், அதாவது ரெண்டு டேர்முக்கு அப்புறம் ஒருத்தர் பிரசிடெண்ட்டாக நிற்க முடியாது. அந்த மாதிரி அப்போ ஒருத்தர்கிட்ட இருக்காது பதவி. அந்த மாதிரி ஒரு மக்களாட்சி உள்ள நாடு, அந்த நாட்டு அதிபர் வந்து இந்த நாட்டை பிடிச்சிடும் அந்த நாட்டை பிடிச்சிடும்னு பேசிக்கிட்டு இருக்கிறவரும், இவர் இவரை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு தேர்தலே நடக்காத இல்லை தேர்தல் மாதிரி ஏமாத்து வேலை பண்ணுற நாட்டு தலைவராக இருந்தால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவருக்கு எப்படி நோபல் பிரைஸ் பீஸ் ப்ரைஸ் கிடைக்கும்? ஆனால் அவருக்கு அந்த அப்சஷன் ஆனது the world peace maker Donald day J Trump அப்படின்னு வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் இதில் அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. சென்ற முறை அந்த பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் இருந்த காலத்தில் அவர் வந்து அவருடைய கேயாட்டிக் பிரசிடென்சின்னு சொன்னாங்க, ஒரு பெரிய குழப்பம் அடாவடித்தனம் உருவாக்குன க பதவி காலம்னு சொல்லி அதை வர்ணிச்சாங்க எதிர அவரை எதிர்ப்பாக பேசுகிறவங்க. அதை மாற்றுவதற்கு இது உதவும்.
அந்த ஏற்கனவே இருக்க லெகசி லக்கேஜ், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அது வந்து விலகும்னு அவருக்கு ஒரு எண்ணம். இன்னொன்று அதில் அது மட்டும் இல்லை, குழந்தைகளை கேஜில் வச்சு அடைச்சதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது அவர் வந்து அந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை வெளியேற்றணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறார். அது வந்து நானுமே உடன்படுறேன். ஒரு நாட்டுக்கு முறைப்படி போகிறது வேறு, திருட்டுத்தனமாக போய் உட்கார்ந்து அங்கே ஹிம்சை பண்ணுறது வேறு. ஆனால் அதை நடைமுறைப்படுத்திய விதத்தில் மெக்சிகோலேருந்து வர்றவங்கள முத சுவர் வச்சார், என்னென்னமோ பண்ணார். தப்பிச்சு வ அது உள்ள த தவறி வர்றவங்க, திருட்டுத்தனமாக வர்றவங்களெல்லாம் வந்து கைது பண்ணி குடும்பத்தோடு வர்றாங்கன்னா குழந்தைகளை தனியாக ஒரு கேஜுக்குள்ளேயும் பெற்றோர்களை தனியாக வச்சு இந்த மாதிரி அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அமெரிக்காவில் நடந்துச்சு, குழந்தைகளை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் வாபஸ் பண்ண முதல் அது தேவை, ஒரு பயமுறுத்தல் வேணும் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் காரி துப்புன உடனே அதை பின்வாங்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நடைமுறைப்படுத்துவதில் மிக மிக அடாவடித்தனமான செயல்கள் நிறையா இருந்துச்சு. ஒரு இல்லீகல் இமிகிரண்ட், அதாவது சட்டவிரோதமாக மற்ற நாட்டுக்குள் நுழைவது சரியான சரியல்ல, அதை தடுப்பதற்கு முறையான வழியில் செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி அவர் செய்தனால இந்த கெட்ட பேர் அவருக்கு இருந்தது. இதையெல்லாம் இந்த நோபல் பிரைஸ் கிடைச்சா மறைச்சிடணும்னு அவருக்கு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லை, நியூக்ளியர் ஸ்ட்ரைக் த்ரெட், அதாவது ஈரானுக்கு வந்து நியூக்ளியர் த்ரெட்லாம் விட்டார். இந்த மாதிரி வேலையெல்லாம் அது ட்விட்டரில் என்னமோ அடாபடமாக எழுதுறது. இந்த இது எல்லாம் இந்த ஒரு மெடல் வந்ததுன்னா மறைச்சிடணும்னு அவர் ஆசைப்படுறாரு. இன்னொன்று சென்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி. அவருக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே, அதாவது பிரசிடென்சிக்கு நிற்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு கைண்ட் ஆஃப் இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பு இல்லாத நிலைமை. அது ஏன்னா இவர் வந்து குடியரசு கட்சியிலேருந்து, ரிப்பப்ளிக்கன் கட்சியிலேருந்து வந்தவர், டெமோக்ராட்டிக் கட்சியிலேருந்து இருந்த பிரசிடென்ட் பராக் ஒபாமா, அதாவது ஜனநாயக கட்சியில் உள்ள ஒபாமாவுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. அவர் வந்து ஜனநாயக பார்ட்டியில் இருந்தார். அவருக்கு அந்த விருதை கொடுத்ததுலேருந்து இவருக்கு ஒரு அப்சஷன், அந்த பரிசு நமக்கு வந்தாகணும், ஒபாமாக்கே கொடுத்துட்டாங்களே நம்ம கொடுத்தாகணும்னு அவருக்கு ஒரு இது. அதனால் அங்கே அந்த ஆளை கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கலையேன்னு சொல்லி அது அவர் மனசுக்குள்ள ஒரு பயங்கர போராட்டம். அதனால தான் இவ்வளவு இது பண்ணுறாரு. சரி, இது அவர் அவரால் வெல்ல முடியல. இந்த வருஷம் என்னென்னமோ பண்ணி பார்த்தா நடக்கலை. என்ன செய்வாருன்னு நானாக யோசிச்சு பார்த்தேன். டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்யலாம். அவரே வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய என்ன நோபல் பிரைஸ் நாங்கள் உருவாக்குறோம், மிகப்பெரிய prize, Trump world peace and tremendous achievement medal அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணி அதை அவருக்கு அவரே கொடுத்துக்கலாம். ஏற்கனவே அவர் தன்னை வந்து ஸ்டேபிள் ஜீனியஸ்ன்னு சொன்னார், ஒரு நிலையான மிகப்பெரிய அறிவாளின்னு அவர் சொல்லிக்கிட்டாரு. Best jobs president God ever created, அதை கடவுள் உருவாக்கிய ரொம்ப சூப்பராக வேலை செய்கிற ஜனாதிபதி நான் தான் அப்படின்னு சொல்லி, அப்படி உருவாக்குன நான் தான் சொல்லி பெருமையாக பேசிக்கிட்டவர். அதனால் ட்ரம்ப் வேர்ல்டு பீஸ் அவார்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணி அவர் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பெரிய விழா எடுத்து வெள்ளை மாளிகையில் அந்த அழகான தங்க நிற கர்டன்ஸ்லாம் போட்டு அதில் பேண்ட் வாத்தியங்கள்லாம் அடித்து அந்த அனௌன்ஸ் பண்ணுறவர் சொல்லுவார், the great award presented by Donald J Trump to Donald J J Trump for outstanding service of Donald J Trump அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இது நம்ம நாட்டில் பாரத் ரத்னா வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரியாக இருக்கிறதா உருவாக்குனாங்க. அவர் வந்து அவர் பிரதம மந்திரியாக இருக்கிற அவருக்கு தான் அது அவார்டு கொடுத்தாங்க. அப்படின்னா என்ன, பிரதம மந்திரியே தனக்கு தானே கொடுத்துக்கிட்ட மாதிரி. அந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பும் செய்யலாம். அதை யாரும் கேட்க போகிறது ரெடிக்குல் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு தேவை வந்து ஒரு பெரிய அவார்டு வேணும். ஸோ இந்த விருது வேட்கைங்கிறது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் பவர் பிளே, அதிகார விளையாட்டு. ஸோ உலகம் பூரா அவரை பாராட்டணுங்கிற தாகம், வெறி. அதனால் ஒரு சின்ன நார்வே நாட்டு கமிட்டி நம்ம கொடுக்க மாட்டோம்னு மறந்துட்டாங்களேன்னு ஏற்பட்ட அவமானம், இதெல்லாம் அவருடைய பர்சனாலிட்டிக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. இதுதான் பிரச்சனை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு அவர் அடிப்படையில் ஒரு வியாபாரி, அதாவது பிஸ்னஸ் மேன், ஒரு டீல் மேக்கர். அவருக்கு ஒவ்வொரு விஷயமுமே டீல் மாதிரி தான். எதுவுமே வந்து டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் எதுவுமே கிடையாது, டீல் தான். பீஸ், அமைதி கூட ஒரு டீலாக தான் வரும். எப்படின்னா, I stop the wars through through strength, நான் மிரட்டி நிறுத்தினேன், நான் வந்து வரி போட்டுருன்னு சொல்லி மிரட்டி நிறுத்தினேன் அப்படிம்பாரு. உண்மையிலே அது வந்து த்ரெட், மிரட்டுறது, டாரிஃப், தேவையில்லாத வரி, ட்வீட்ஸ், ட்வீட்ஸில் ஏதாவது அடாவடித்தனமாக எழுதுறது. இந்த மாதிரி அவர் நினைக்கிறதுக்கு இப்படி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதனால் ரிசல்ட் கிடைச்சிரும்னு அவர் நப்பாசை பண்ணுறாரு, வேற ஒன்றும் இல்லை. அவருடைய ஃபாலோயர்ஸ், அவருடைய அவரை பின்பற்றுறவங்க அவரை வந்து ஒரு டிவைன் மிஷன் வந்து முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. Our leader brought peace to the world, but biased media won't show it அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, எங்கள் தலைவர் வந்து உலகத்துக்கே அமைதியை கொண்டு வந்தார், ஆனால் அந்த மீடியா வந்து பயாஸாக இருக்கிறாங்க, ஒருதலை பட்சமாக இருக்கிறாங்க, அவங்க அதை வந்து காட்டுறதே கிடையாது அப்படின்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நோபல் கமிட்டி வந்து இது எல்லாம் அவருடைய செயல்பாடுகளை இக்னோர் பண்ண உடனே அந்த கமிட்டியே வந்து ஒரு ஃபேக் கமிட்டின்ட்டாரு. இந்த இவருடைய ஆட்டிடியூட்ல ஒரு ஐரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய செயலுக்கு உலகத்தினுடைய அப்ரூவெல்லாம் தேவையில்லைன்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. உள்ளுக்குள்ளே நம்ம செய்கிறத உலக அளவில் அப்ரூவ் பண்ணணுமேங்கிற வேட்கை தான் அவர் அந்த பாடுபடுத்துது, வேற ஒன்றும் இல்லை.
சரி, அவர் நோபல் பரிசு கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். They will give it to some guy who didn't do a damn thing. அதாவது அவங்க ஒன்றுமே செய்யாத அவனுக்காக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் புலம்பி இருந்தார். அதுதான் நடந்தது. அவர் கிடைக்கல, அவர் கிடைக்கலைங்க அப்படி புலம்பினார். அந்த டயலாகே ஒரு கன்ஃபெஷனாக எடுத்துக்கலாம். எனக்கு கிடைக்கலன்னு அவருக்கு மனசில் வெறியத்தான் அப்படி அந்த மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார். இதில் ஒரு சைக்காலஜிக்கல் லேயர் இருக்குது. ட்ரம்ப் மனதில் வந்து இருக்கிற ஒரு இமேஜ், நான் வந்து I am a misunderstood genius அப்படின்னு அவர் நினைக்கிறார். நம்ம வந்து என்னை உலகம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, நான் பெரிய மிகப்பெரிய அறிவாளி, ஆனால் என்னை உலகம் சரியாக புரிந்து கொள்ளணும்னு அவர் நினைக்கிறாரு. இந்த நோபல் பிரைஸ் கிடச்சிச்சின்னா அந்த இமேஜ் சரியாயிடுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதனால தான் போட்டு படுத்து எடுக்கிறாரு. போகிறவங்கட்டலாம் எனக்கு நோபல் பிரைஸுக்கு இது பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டியையும் ரிடிக்யூல் பண்ணி பேசுகிறது அப்படின்னு சொல்லி. பட் இந்த அவருடைய ஈகோவை கட்டுப்படுத்துறதுக்காக இது வேணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் இந்த ஈகோ கட்டுப்படுத்தினாத்தான் அவர் தகுதி லெவலுக்கே வருவாருங்கிறது அவருக்கு இன்னும் புரியலை. இந்த அப்சஷனே அவரை வாழ்நாள் பூரா படுத்தி எடுக்குங்கிறது நம் கருத்து. ஒரு ஜோக் என்னென்னா, நம்ம தெருவில் ஏதாவது சண்டை நடக்குன்னு வெளிப்படுத்தி பத்திரிகையில் வர்ற மாதிரி போட்டிங்கன்னு வைங்க, பம்பாய் போயிடும். அவர் நான் டாரிஃப் போட்டுருவேன் சண்டை நிறுத்துங்கன்னு சொல்லி சொல்லிட்டு நமக்குள்ளே பேசி அமைதியாக இருந்தால் கூட நான் தான் அந்த சண்டையை நிறுத்தணும்னு சொல்லி எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும், அடுத்த நம்பர் சேர்த்து விடுவார். எட்டோட இது ஒன்பது ஆகி போச்சு, ஏன்னா ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி எங்கேயாவது ரோட்டில் சண்டை நடந்தால் கூட அதை அந்த சண்டை தானாக நின்னதோ இல்லை அவர் மிரட்டினார்ன்றதோ ஏதோ ஒரு காரணம் இருக்கட்டும், நான் தான் நிறுத்தினேன், எனக்கு உலக அமைதிக்கான பரிசு கிடைக்கும்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அதனால் சண்டை கண்டா வந்தாலும் நமக்குள்ளே சண்டை போனாலும் அமைதியாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் ட்ரம்ப்பினுடைய டீம் வந்து இறங்கிட போகிறாங்க. நம் வணக்கம்.